Kristin Hunter, the scribe, and welcome to ஜேம்ஸ்ன்ற ஒரு சின்ன பையன்தான் வந்து இந்த கதையை வந்து நரேட் வந்து பண்ணுறான். அவனை சுற்றி தான் இந்த கதை வந்து நடக்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கதையை வந்து ஜேம்ஸ் வந்து நரேட் பண்ணி தான் வந்து இந்த கதை வந்து ஆரம்பிக்குது. ஸோ அவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நாங்கள் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தோம். அந்த அப்பார்ட்மெண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா the silver dollar cheque cashing சர்வீஸ்ன்னு ஒன்று இருந்துச்சு. 5 வருஷமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கேன். இது வரைக்கும் நான் அந்த இடத்துக்கு போனது கிடையாது. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் அந்த இடத்துக்கு வந்து போனேன். என்னுடைய அம்மா வந்து வாஷ மேட்டுக்கு வந்து போனதுனால நாங்கள் வந்து போனேன். ஒரு சேஞ்ச் வந்து கிடைக்கும்னு அம்மா சொன்னாங்க. அதனால தான் நான் அந்த இடத்துக்கு வந்து போனேன். அங்கே இருந்த மேன் பீப்புள்ஸ் எல்லாரும் வந்து ஒரு பேட் ஷேப்பில் வந்துருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு மேன் சில்வரும் ஓல்டு மேன் டாலரும் வந்து அந்த இடத்த வந்து ஓன் பண்ணாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டேக்அப்ஸ் வந்து இருந்துச்சு. அந்த டேக்அப்ஸ்லாம் என்ன வந்து சொல்லுச்சுன்னா, இது வந்து தங்கக்கூடிய இடம் கிடையாது, அதே மாதிரி இது வந்து வெயிட்டிங் ரூம் வந்து கிடையாதுன்னு போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா செக் கேஷிங் ஃபீஸ் வந்து 50 சென்ட், லெட்டர்ஸ் அட்ரஸ்ட் பண்ணுறதுக்கு 50 சென்ட், லெட்டர்ஸ் ரீட் பண்ணுறதுக்கு 75 சென்ட்ஸ், லெட்டர்ஸை வந்து எழுதுறதுக்கு $1ன்ற மாதிரி வந்து போட்டிருந்துச்சு. ஸோ அங்கே வந்து ஒரு சிலர் வந்து செக்கை வந்து கேஷ் பண்ணுறப்போ அவங்கள வந்து பிக்சர் எடுத்தப்போ ஏதோ கிரிமினல் மாதிரி வந்து போஸ்ட் வந்து பண்ணாங்க. நான் அப்படி என்னதான் இந்த இடத்துல வந்து நடக்குதுன்ற மாதிரி கவனிக்க ஆரம்பித்தேன். அப்போ வந்து ஒரு ஓல்ட் லேடி வந்து ஒரு லாங் ஃபார்மோட அந்த இடத்துல அதை ஃபில்அப் பண்ண வந்திருந்தாங்க. அந்த கவுண்டருக்கு பின்னாடி இருந்த ஓல்டு மேன் வந்து $1 சைனை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாரு. அதுக்கு அவங்களும் வந்து ஓகேன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அந்த ஃபார்மை வாங்கி அவர் வந்து ஃபில்அப் பண்ண ஆரம்பிச்சாரு. ஃபர்ஸ்ட் வந்து நேமை வந்து கேட்டாரு. அதுக்கு அவங்க வந்து என்ன நேம் சொன்னாங்கன்னா மிஸ்கோகி மரியா லாசன்னு சொன்னாங்க. ஸ்பெல்லிங் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டாரு. எனக்கு ஸ்பெல்லிங்லாம் தெரியாதுன்னு சொன்னாங்க. அப்போ மரியாண்டு எழுதிக்கிறேன்ற மாதிரி சொன்னாரு. அடுத்து உங்களுடைய வயசு என்னன்னு கேட்டாரு. என்னுடைய லாஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ணப்போ 63ன்னு சொன்னாங்க. அப்போ உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்டாரு. அதுக்கு அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா மார்ச் 23, 1900ன்னு சொன்னாங்க. உடனே அவர் வந்து இங்க பாரு மரியான்ற மாதிரி மரியாதை இல்லாம அவங்க வயசுக்கு மரியாதை கொடுக்காம அவர் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஒரு வேளை நீங்க வந்து 1900ல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வயசு வந்து 72, அதவே எழுதிக்கிறவா இல்லை 1910ன்னு போடவான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த ஓல்ட் லேடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, எது சரின்னு படுதோ அதை எழுதுங்க சார்ன்னு சொன்னாங்க. உடனே அவர் வந்து என்ன பண்ணாருன்னா ஷோப்பான்ட்டு அப்படியே சீலிங்கை வந்து அண்ணாந்து பார்த்துட்டு அந்த ஃபார்மை வந்து அப்படியே கையை வச்சு அப்படியே வந்து ஒரு குத்து குத்துனாரு. கோவத்தோட வந்து குத்திட்டு மீதி இருந்த விஷயங்கள்லாம் வந்து ஃபில்அப் பண்ணிட்டு $1 ஆச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. உடனே அந்த ஓல்ட் லேடி வந்து என்ன பண்ணாங்கன்னா $1 வந்து எடுத்து கொடுத்துட்டு அப்படியே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு வெட்ரன் வராரு. அவர் கையில வந்து ஒரு குச்சியோட வராரு. ஸோ அவர் வந்து என்ன எழுதணும்னு நினைக்கிறாருன்னா, கவர்மெண்ட்டுக்கு வந்து அவர் வந்து இன்ஃபார்ம் பண்ண நினைக்கிறாரு. அவர் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து மூவ் பண்ணதை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அந்த விஷயத்தை வந்து ஓல்டு மேன் சில்வர் தான் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்னுடைய கண் வந்து பேட் கண்டிஷன்ல இருக்கு, அதனால இதை வந்து ஃபில்அப் பண்ணி கொடுங்கன்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவர் வந்து என்ன சொன்னாருன்னா, நான் வந்து 121 சவுத் 15th ஸ்ட்ரீட்லேருந்து 203 நார்த் டெக்கோட் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து மாறிட்டேன்னு எழுதி கொடுங்கன்னு சொன்னார். ஓல்டு மேன் சில்வரும் வந்து எதையும் யோசிக்காமல் அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணிட்டு $1 வந்து வாங்கிக்கிட்டாரு. ஸோ இந்த விஷயம் வந்து அப்படியே வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அங்கே வந்த பீப்புள்ஸ் யாருக்குமே வந்து ரீட் பண்ணவோ ரைட் பண்ணவோ தெரியல, கவுண்ட் பண்ண கூட வந்து தெரியல, அவங்களுடைய கேஸ் பில்லை வந்து ஃபில்அப் பண்ண தெரியல, ஒரு லெட்டர் கூட வந்து அவங்களுக்கு வந்து எழுத தெரியல. ஸோ அப்படி ஆளுகளை வந்து ஓல்டு மேன் சில்வரும் ஓல்டு மேன் டாலரும் வந்து அவங்ககிட்ட இருந்து காசு வந்து பிடிங்கிருந்தாங்க. அது பார்க்கவே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை பார்க்குறப்போ எனக்கு வந்து அப்படியே பைத்தியம் பிடிச்சி கத்தணும் போல தோணுச்சு. நான் அதிகமாக வந்து கத்த மாட்டேன், கத்துனேன்டா எங்கள் அம்மா கிட்ட தான் வந்து கத்துனேன். ஸோ நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட போய் வந்து சொன்னேன், நம்ம சிட்டியில் இருக்கிற நிறையா நூற்றுக்கணக்கான பீப்புள்ஸ்க்கு வந்து எழுதவும் தெரியல வாசிக்கவும் தெரியல, உங்களுக்கு தெரியுமாமான்ற மாதிரி கேட்டேன். அதை கேட்டோன்னே என்னுடைய அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஜேம்ஸ், அந்த ஓல்டர் பீப்புள்ஸ்லாம் வந்து அப்படித்தான், நமக்கு கிடைச்ச அட்வான்டேஜ் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்கல, அவங்கெல்லாம் வந்து சவுத்துலேருந்து வந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஸ்கூல் லைஃப்பை வந்து குவிட் பண்ணிட்டு நிறையா வந்து வேலை தான் வந்து செஞ்சாங்கன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஸோ அவங்க வந்து எஜுகேஷனை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கிறல, உனக்கு வந்து நல்ல ஸ்கூல் கிடைச்சதுனால உன்னால் வந்து எழுதவும் முடியுது வாசிக்கவும் முடியுது, உன் வயசில் இருக்கக்கூடிய ஒரு சில பையனும் பொண்ணுங்களுக்கு அதை வந்து செய்யவே தெரியலன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு ஜேம்ஸ் வந்து எப்படி வந்து ரியாக்ட் பண்ணாண்டா, அப்புறம் எப்படி இந்த சிட்டி வந்து வளரும், இவங்கெல்லாம் இப்படி வந்து இருந்தாங்கடா, ஒரு ஸ்ட்ரீட்டை வந்து கிராஸ் பண்ணாண்டா கூட அதில் வந்து வாக்கா டோன்ட் வாக்கான்னு போட்டிருக்கும்ல, அதை கூட அவங்களுக்கு வாசிக்க தெரியாதுன்ற மாதிரி வந்து சொன்னான். அதுக்கு அவங்க அம்மா வந்து என்ன ரிப்ளை பண்ணாங்கன்னா, இதை வந்து நம்ம வந்து அவமானமாக எடுத்துக்கிற வேணாம், என்ன காரணம்னா ஹிஸ்ட்ரியை வந்து எடுத்துக்கிட்டேன்னா அதில் நிறையா பேருக்கு வந்து வாசிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது, அந்த ரெண்டு விஷயத்தை தெரிஞ்சவங்க வந்து ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் ஆஃப் பீப்புள் தான் சொல்லிக்கிட்டே வந்து அவங்களுடைய பைபிளை வந்து எடுத்தாங்க. அவங்ககிட்ட வந்து ஒரு 3 பைபிள் இருக்கு, அதில் வந்து ஒரு சில ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ஏன்ஷியன்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு வந்து வாசிக்கவும் தெரியாது எழுதவும் தெரியாது. இந்த ரெண்டு தெரிஞ்ச பீப்புள், அந்த ஸ்பெஷல் கிளாஸ் ஆஃப் பீப்புளை வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா ஸ்கிரைப்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த scribe வந்து என்ன செய்வாங்கன்னா ரேபிஸ் ஜட்ஜஸ் எல்லாம் சொல்லக்கூடிய லா வந்து அப்படியே நோட் வந்து பண்ணுவாங்க. அதான் வந்து அவங்களுடைய வேலையாக வந்து இருந்துச்சு. ஆனால் ஜீசஸ் கூட இந்த ஸ்கிரைபை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. என்ன காரணம்னா அவங்களுக்கு எழுதவும் தெரியும் வாசிக்கவும் தெரியுன்றதுனால அவங்க வந்து ரொம்ப ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ணாங்க. இருந்தாலும் ஜீசஸ் வந்து அவருடைய விஷயங்கள்லாம் வந்து டீச்சிங்லாம் வந்து எழுதுறதுக்கு அவங்களுடைய ஹெல்ப் வந்து தேவைப்பட்டுச்சுன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. இதை கேட்டோன்னே ஜேம்ஸ் வந்து நிறைய வந்து யோசிக்க ஆரம்பிச்சிடறான். ஸோ அவன் வந்து என்ன ஃபீல் பண்ணுறான்டா, என்னுடைய கிளாஸ்லேயே வந்து பெஸ்ட் ரீடர் ரைட்டர் நான் தான். இப்போ வந்து சம்மர் டைம், இந்த டயத்தில் நான் ரெண்டு விஷயம்தான் வந்து பண்ணுறேன். ஒன்று வந்து பார்க்குக்கு போவேன், இல்லைன்னா லைப்ரரிக்கு போய் என்னுடைய ஐபால் வந்து டயர்டாகிற வரைக்கும் நான் வந்து வாசிக்கே வந்து இருப்பேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து எனக்கு செஞ்சு செஞ்சு டயர்டாக வந்து ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் ஒரு டேபிளையும் சேரையும் எடுத்துக்கிட்டு அதை கொண்டு போய் சில்வர் டாலர் இருக்கக்கூடிய ஆஃபீஸ்க்கு எதிர்த்தாப்புல போட்டு நான் வந்து ஒரு போர்டு எடுத்து அதில் வந்து என்னுடைய மேஜிக் மார்க்கரை வச்சு பப்ளிக் scribe ஆல் சர்வீஸ் ஃப்ரீன்னு எழுதி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஒரே ஒரு டவுட்டு மட்டும்தான் வந்து இருந்துச்சு. என்ன டவுட்டுன்னா, இதை வாசிக்க தெரியாதவங்க எப்படி என்னைய வந்து ரீச் வந்து பண்ணுவாங்கன்ற மாதிரி யோசிச்சுக்கிருந்தேன். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. அப்போ ஒரு ஓல்ட் லேடி வந்தாங்க. வந்துட்டு அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய கிளாஸ் வந்து உடஞ்சிருச்சு, என்னுடைய கிராண்ட்சனுடைய லெட்டரை வந்து படிச்சு காட்டுன்ற மாதிரி சொன்னாங்க. அவங்க வந்து பொய் சொல்கிறாங்கன்ற விஷயத்த நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அந்த லெட்டரை வந்து நான் வந்து வாசிச்சு காட்டினேன். அந்த லெட்டரில் வந்து என்ன வந்து போட்டிருந்துச்சுன்னா, நான் வந்து கலிஃபோர்னியாவில் நல்லா இருக்கேன், என்னுடைய காசு வந்து செலவாயிருச்சு, அடுத்த சம்பளம் போட்டோன்னே நான் உங்களுக்கு காசு வந்து அனுப்பி விட்றேன்ற மாதிரி வந்து போட்டிருந்துச்சு. அந்த லெட்டரை திருப்பி அவங்ககிட்டே கொடுத்தேன். அவங்க வந்து thank you சொல்லிட்டு எனக்கு வந்து குவார்ட்டர் வந்து கொடுத்தாங்க, குவார்ட்டர் டாலர் வந்து கொடுத்தாங்க. நான் வந்து அந்த டாலரை வந்து அப்படியே வந்து ரிட்டர்ன் வந்து பண்ணிட்டேன். கொஞ்ச நேரத்தில் இந்த விஷயம் வந்து அந்த இடம் ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆகி என்னை சுற்றி வந்து நிறையா கஸ்டமர்ஸ் வந்து டேபிளை சுற்றி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா பேருக்கு வந்து லெட்டர் வந்து எழுதி கொடுத்தேன், நிறையா பேருக்கு வந்து ஃபார்ம் வந்து எழுதி கொடுத்தேன். ஸோ என்னுடைய கஸ்டமர்ஸில் நிறையா பேர் வந்து ஓல்டு பீப்புள்ஸ் தான், அதுலேயும் ஒரு சில யங் பீப்புள்ஸும் வந்து வந்திருந்தாங்க. ஸோ நூன் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓல்டு லேடி வந்து எனக்கு வந்து ஐஸ் டீயும் பீச்சும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. இன்னொருத்தவங்க வந்து ஃப்ரைடு சிக்கன் விங்ஸும் வந்து வாங்கி கொடுத்தாங்க. ஸோ எனக்கு வந்து நேரம் வந்து நல்லாவே வந்து போய்க்கிருந்துச்சு. அப்போ என்னை சுற்றி வந்து நிறைய ஷேடோ வந்து இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ வந்து அப்படியே வந்து மறைஞ்சிருச்சு. என் மேலே வந்து சூரியன் வந்து அதோடைய வெயிலை வந்து காட்டுச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு லாங்கான ஷேடோ வந்து என் டேபிள் மேலே வந்து விழுந்துச்சு. அந்த ஷேடோ வந்து வேற யாரும் கிடையாது, ஒரு டாலான ஒரு ப்ளூ ஐ காப் வந்து என் முன்னாடி வந்து நின்றுக்கு இருந்தாரு. ஸோ என்னோட நெய்பர்ஹுட்ஸ் கிட்ட ஒரு பழக்கம் வந்து இருக்கு. அவங்க வந்து காப்பை வந்து பார்த்தாங்கன்னா அப்படியே அந்த இடத்த விட்டு செதறி ஓடிடுவாங்க. அதனால தான் இப்போ என் மேலே வந்து சூரிய வெளிச்சம் வந்து பட்டுக்கு இருக்கு. என்ன தம்பி பண்றன்ற மாதிரி அந்த காப்பு வந்து கேட்டார். நான் அதுக்கு வந்து எல்லாருக்கும் வந்து ஹெல்ப் வந்து பண்ணுறேன்ற மாதிரி அப்படியே அமைதியாக வந்து பதில் வந்து சொன்னேன். ஆனால் என்னுடைய கால்கள் வந்து அப்படியே டேபிள் கீழே வந்து நடுங்கியே வந்துருந்துச்சு. அப்போ அந்த காப்பு வந்து என்ன சொன்னார்னா, அப்போ நீ வந்து மிஸ்டர் சில்வர் மிஸ்டர் டாலரோடைய பிஸ்னஸை வந்து ரூபின் பண்ண பார்க்குறியான்ற மாதிரி வந்து கேட்டார். அதுக்கு நான் வந்து என்ன சொன்னேன்டா, நான் யாருக்கிட்டையும் காசு வந்து வாங்கலையேன்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு காப்பு வந்து எக்ஸாக்ட்லி நான் அதைத்தான் வந்து சொல்ல வரேன், நீ ஃப்ரீயாக வந்து பண்ண ஆரம்பிச்சேன்டா அவங்களுடைய பிஸ்னஸ் வந்து கெட்டுரும்லன்ற மாதிரி வந்து சொன்னார். அது வந்து ஒரு அன்ஃபேர் காம்படிஷன் ஆயிரும்லன்ற மாதிரி சொன்னார். அப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன்டா, ஒரு $0.25 வந்து சார்ஜ் வந்து பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொன்னேன். அதுக்கு அந்த காப் வந்து என்ன சொன்னார்னா, அப்போது இந்த இடத்துல நான் என்னுடைய டியூட்டியை வந்து செய்ய போகிறேன், நான் வந்து உன்னைய வந்து வார்ன் வந்து பண்ணுறேன், எந்த ஒரு பிஸ்னஸும் லைசன்ஸ் இல்லாமல் பண்ணக்கூடாது, அது வந்து லாவுக்கு வந்து அகேன்ஸ்ட்ன்ற மாதிரி வந்து சொன்னார். ஸோ அப்போது நீ இந்த இடத்த விட்டு உடனே வந்து காலி வந்து பண்ணணும்ப்பான்ற மாதிரி சொன்னார். ஸோ அவர் சொன்னோடனே நான் வந்து யோசிக்க ஆரம்பித்தேன். ஸோ லைசன்ஸ்னால் என்ன எனக்கு வந்து 13 வயசு தானே வந்து ஆகுது, நான் எப்படி சடனாக வந்து ஒரு பிக் பிளாக் பிஸ்னஸ் மேனாக வந்து ஆக முடியுன்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுட்டு நான் வந்து என்ன சொன்னேன்டா, நான் இந்த இடத்த விட்டு போயிடுறேன்ற மாதிரி வந்து சொன்னேன். அப்போது அங்கே இருந்த ஒரு ஓல்ட் லேடி மட்டும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த காப்பை கிட்ட வந்து அவங்களுடைய அம்பர்லாவை வந்து காட்டி யூ புள்ளின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. மற்ற நபர்லாம் வழக்கம் போல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க வந்து மிஸ்டர் சில்வர் மிஸ்டர் டாலருக்கு உடைய அந்த ஆஃபீஸுக்கே போய் அவங்க ஹார்டாக ஏர்ன் பண்ண காசை வந்து மறுபடியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அன்றைக்கி ஆஃப்டர்நூன் ஃபுல்லாக என்னுடைய மூடு வந்து டிஸ்டர்ப்டாக தான் வந்து இருந்துச்சு. என்னால் டிவி வந்து பார்க்க முடியல. லைப்ரரியில் போய் புக்கு வந்து வாசித்தேன், புக்கு வந்து சரியாக வாசிக்க முடியல. ஃபைனலாக நான் வந்து பார்க்குக்கு வந்து போனேன். அங்கே இருந்த ஸ்வான்ஸ் மேலே வந்து கல்லை விட்டு இருந்தேன். ஆனால் எதையும் நான் வந்து ஹர்ட் வந்து பண்ணல. அப்படியே சன் வந்து லோயர் ஆச்சு. நானும் கொஞ்சம் கூல் டவுன் ஆனேன். அங்கே இருந்த ஸ்வான்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபீட் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு வந்து போனேன். வீட்டுக்கு போனோடனே என்னுடைய அப்பா கிட்ட வந்து கேட்டேன். அன்னைக்கு நைட்டு வந்து கேட்டேன், ஏன்பா நீயும் அம்மாவும் வந்து கேஷை வந்து செக் பண்ண சில்வர் டாலர் போனது கிடையாதுன்னு கேட்டேன். அதுக்கு அப்பா வந்து என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து பேங்க்ல வந்து அக்கௌண்ட் வந்து இருக்குப்பா, அங்கே வந்து கேஷ் செக் பண்ணுறது வந்து ஃப்ரீ தான்ன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. அதுக்கு ஏன் இந்த விஷயத்த எல்லாரும் செய்யறது இல்லைன்ற மாதிரி வந்து கேட்டேன். ஸோ பீப்புள்ஸ் எல்லாரும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுடைய காசு வந்து உடனே வேணும்ன்ற மாதிரி வந்து நினைக்கிறாங்க. ஸோ பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பேலன்ஸ் வந்து இருக்கணுன்ற மாதிரி பேங்க் வந்து எதிர்பார்க்கும்ன்ற மாதிரி சொன்னாங்க. எவ்வளோ எதிர்பார்ப்பாங்கன்னு கேட்டேன். $5ன்ற மாதிரி சொன்னார். ஸோ $5 அந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்தாலும் அந்த காசு நம்மளுடைய காசு தானேன்ற மாதிரி கேட்டேன். அதுக்கு அப்பா வந்து என்ன சொன்னாருன்னா, ஆமாம், அது வந்து அந்த சேவிங் அக்கௌண்ட்ல இருக்கிற வரைக்கும் அது மூலமாக நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைச்சிக்கே இருக்கும்ப்பான்ற மாதிரி வந்து சொன்னார். அதுக்கு நான் உடனே வந்து என்ன பண்ணேன்டா, ஏன் இந்த விஷயத்த எல்லாரும் செய்யறது இல்லைன்ற மாதிரி வந்து கேட்டேன். அதுக்கு அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் வந்து என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா பேங்க்கை நினச்சி பயப்படுறாங்க. அதே மாதிரி ஏற்பட்ட டிப்ரெஷன் அவங்களுக்கு வந்து ஞாபகத்துக்கு வருது. அந்த டிப்ரெஷன்னால பேங்க்ஸ் எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் வந்து பண்ணிட்டாங்க. எங்கே அவங்க பணம் வந்து காணாமல் போயிருமோன்ற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. பத்தாததுக்கு பேங்க்குன்ற விஷயம் வந்து ஒயிட் பீப்புள்ஸ் மட்டும்தான் சொந்தம்ன்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒருவேளை உள்ளே போனோம்னா நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணிடுவாங்களோன்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்கன்ற மாதிரி அம்மா சொல்கிறாங்க. நான் வந்து கேட்டேன், யாராவது பிளாக் பீப்புள்ஸ் வந்து பேங்க்ல வந்து ஒர்க் பண்ணுறாங்களான்ற மாதிரி வந்து கேட்டேன். அதுக்கு அம்மா வந்து என்ன சொன்னாங்கன்னா, மிஸ்டர் லவ் ஜாயும் மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் உனக்கு நல்லாவே தெரியும்லே, மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் உடைய பொண்ணு கூட உன்னுடைய வயசு தானேன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. நான் எந்த கொஸ்டினும் கேட்காம அப்படியே அமைதியாக வந்து இருந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் நான் வந்து என்ன பண்ணேன்டா, அந்த சில்வர் டாலர் வந்து ஓப்பன் ஆயிருந்துச்சு. அவனுக்குள்ள பக்கத்திலேயே வந்து நின்றுக்கிட்டு ஏதோ ஜெட் மேகசின் வந்து வாசிக்கிற மாதிரி வந்து நடிச்சுக்கிட்டு அங்கே இருந்த பீப்புள்ஸ் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு என்ன சொன்னேன்டா, எனக்கு வந்து ஒரு இடம் வந்து தெரியும், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேஷ் செக் பண்ணுறது வந்து ஃப்ரீ தான்ன்ற மாதிரி வந்து சொன்னேன். அப்படி பேசி என்னால் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை வந்து கன்வின்ஸ் பண்ண முடிஞ்சுச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் மட்டும்தான் வந்து இருந்தாங்க. அதில் வந்து 2 மென், ஒரு ஓல்ட் லேடி. அதில் அந்த மென் வந்து ஒருத்தன் வந்து எங்கே ஒருத்தர் மட்டும் வந்து ஓல்டு. அந்த லிட்டில் ஓல்ட் லேடி வேற யாரும் கிடையாது, அந்த கலிஃபோர்னியா லெட்டரை வந்து வாசிக்க சொன்னாங்கல்ல அந்த லேடி தான்ன்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணுறாரு. அடுத்து அந்த கிராண்ட் சன் வந்து ஏதோ அமௌண்ட் வந்து அனுப்பியிருப்பார் போல, அதை வந்து அவங்க வந்து பிளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறான். ஸோ அதுக்கப்புறம் அந்த யங் மேன் மட்டும் வந்து என்ன கேட்குறான்டா, நீ சொல்கிற இடம் வந்து எங்கே இருக்குன்ற மாதிரி வந்து கேட்குறான். அதுக்கு இங்கேருந்து 6 பிளாக்ஸ் தள்ளி தான் வந்து இருக்குன்ற மாதிரி சொன்னேன். அது கேட்டோடனே அந்த யங் மேன் வந்து கத்திட்டு 5 சென்ட்டை சேவ் பண்ணுறதுக்காக நான் அவ்வளோ தூரம்லாம் நடக்க விரும்பலன்ற மாதிரி கிளம்பிடுறாரு. என் கூட மீதி இருந்த 2 பேரும் அப்படியே நடந்து வர்றாங்க. நாங்கள் நேரம் எங்கே வந்து போகிறோம்னா ரொம்ப எஸ்டாப்ளிஷான ட்ரஸ்ட் நேஷனல் பேங்க் வந்து போகிறோம். ஸோ அந்த இடத்த பார்த்தோன்னே அந்த ஓல்டு மேன் வந்து பின் வாங்கிடுறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நான் இங்கே வரப்போகிறது கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு அப்படியே வந்த பாதையிலே அப்படியே அவர் வந்து நடக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ அந்த பேங்க்கை பார்க்குறப்போ கொஞ்சம் பயமாக தான் வந்துருக்கு. என்ன காரணம்னா அது வந்து ஒரு பெரிய பில்டிங், நிறையா பில்லர்ஸ் வந்துருக்கு. அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அதை கார்ட் பண்ணுறதுக்கு வந்து யூனிஃபார்மோட இருக்கக்கூடிய கார்ட்ஸ், அவங்க கையில் வந்து கன்னெல்லாம் வந்து இருக்கு. இதெல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் இந்த சில்வர் டாலர் வந்து ஒரு சின்ன இடம் தான், கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவும் வந்து இருக்கிற மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணியிருக்கலான்ற மாதிரி ஜேம்ஸ் வந்து ஃபீல் பண்ணுறான். உடனே ஜேம்ஸ் வந்து என்ன பண்ணுறான்னா அந்த ஓல்ட் லேடியை வந்து பார்க்குறாங்க. அவங்க வந்து ஒரு பிரேவான ஒரு ஸ்மைலை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஓல்ட் லேடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இதை செய்ய தானே வந்திருக்கோம், நம்ம வந்து பின்வாங்க வேணாம், இதை வந்து செய்யலான்ற மாதிரி ஒரு தைரியம் வந்து கொடுக்குறாங்க. உடனே ஜேம்ஸ் வந்து என்ன பண்ணுறான்டா அந்த லேடியை கூப்பிட்டுக்கிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போனோடனே அவங்க லக்கியாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸஸ் ஆடம்ஸோடைய விண்டோ வந்து அந்த டோர் பக்கத்துலேயே வந்து இருக்கு. அவனை பார்த்தோன்னே மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாய் ஜேம்ஸ்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு ஜேம்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் கஸ்டமர் கூப்பிட்டு வந்திருக்கேன்ற மாதிரி சொல்கிறாங்க. சொன்னோடனே மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் வந்து அந்த ஓல்ட் லேடியை கூப்பிட்டுக்கிட்டு அவங்க டெஸ்கில் வச்சு சில ஃபார்ம்ஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணுறாங்க. கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு 2 பேரும் வந்து ரிட்டர்ன் வராங்க. வந்தோடனே மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மிஸ்ஸஸ் ஃப்ராங்க்லைன் இனிமேல் அடிக்கடி எங்கள் பேங்க்கோட பிஸ்னஸ் வச்சுக்கோங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ஓல்ட் லேடி வந்து ஷுவர்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவங்க கையில் வந்து ஷைனியான ஒரு புது பேங்க் புக்கு வந்து இருக்கு. அந்த புக்கை வந்து ஜேம்ஸ் கிட்ட கொடுத்து, தம்பி இதில் என்ன இருக்கு கொஞ்சம் வாசிச்சு சொல்லேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு ஜேம்ஸ் வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். Mrs Minnie Franklin, July 9, 1972, $37ன்ற மாதிரி சொல்கிறான். அதை சொன்னோடனே மிஸ்ஸஸ் ஃப்ராங்க்லின், அதாவது அந்த ஓல்ட் லேடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதை கேட்கறதுக்கே நான் ரொம்ப நல்லா இருக்குல்ல, இப்போ என் கையில் வந்து பேங்க் புக்கு வந்து இருக்கு, இப்போ நான் வந்து என்ன செய்ய போறேன்னா ஒரு கிளாஸ் வந்து வாங்க போறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே மிஸ்ஸஸ் ஆடம்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓல்ட் லேடிக்கு பின்னாடி வந்து கண்ணடிக்கிறாங்க. உடனே ஜேம்ஸ் வந்து அவங்கள பார்த்து கண்ணடிக்கிறாங்க. இப்போ ஜேம்ஸ் வந்து அந்த ஓல்ட் லேடி கிட்ட வந்து கேட்குறான், நான் வந்து உங்க வீட்டு வரைக்கும் வரவான்ற மாதிரி வந்து கேட்குறான். அதுக்கு அந்த லேடி வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை தம்பி அதெல்லாம் தேவையில்லை, நான் வந்து இந்த ஸ்ட்ரீட்டை வந்து கிராஸ் பண்ணிடுவேன், எனக்கு வந்து எது ரெட்டு எது கிரீன்னு எனக்கு நல்லாவே தெரியுன்ற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஓல்ட் லேடி வந்து இவங்க 2 பேரையும் வந்து பார்த்து கண்ணு வந்து அடிக்கிறாங்க. உடனே அந்த ஓல்ட் லேடி வந்து ஜேம்ஸ் கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, தம்பி லைஃப்ல வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நினைச்சு பயப்படாத, ஏதாவது ஒரு விஷயம் புதுசாக ட்ரை பண்றப்போ அதை நினைச்சு பயப்படாத. பார்த்தேன்னா 44 வருஷத்துக்கு முன்னாடி தனி ஒரு ஆளா நான் வந்து அலபாமாவில இருந்து பஸ் ஏறி இங்க வந்தேன். இங்க வந்து ரொம்ப நாளா என்னுடைய நெய்பர் வீட்லயே வந்து தங்கிட்டேன். இப்போ இந்த பார்ட் ஆஃப் சிட்டியும் நான் வந்து பார்க்கத்தான் போறேன்னு சொல்லிட்டு அந்த ஓல்ட் லேடி அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அப்போது ஜேம்ஸ் வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறான். ஸோ ஒரு ஓல்ட் லேடிக்கே வந்து ஃபஸ்ட்டு டைம் அவங்க லைஃப்பில் வந்து ஒரு பேங்க்குக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும்னு தோணிருக்கு. அவங்களுக்கு அவ்வளோ தைரியம் இருக்கிறப்போ ஏன் நம்ம வந்து சிட்டி ஹாலுக்கு போய் உடனே வந்து லைசன்ஸுக்கு அப்ளை பண்ணக்கூடாது, அப்போது ஒரு ஸ்கிரைபுக்கு எவ்வளோ வந்து சார்ஜ் பண்ணுவாங்கன்ற மாதிரி வந்து ஜேம்ஸ் யோசிக்கிற மாதிரி இந்த கதையை வந்து என் பண்ணுறாங்க.